இப்போ சமீப காலங்களில் வர சீரியல்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆபாசமான காட்சிகள் இருக்குது, நிறைய நெருக்கமான காட்சிகள் இருக்குது. அங்கே சென்சார்னு ஒன்று இல்லைங்கிறதுனால அந்த லிபர்ட்டியை இவங்க ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிறாங்களா?
அதுதாங்க இந்த டிஆர்பி போட்டின்னு ஒன்று இருக்குங்க. சேனல் டு சேனல் யாரோட சேனலில் டிஆர்பி அதிகமாக போகுதுன்றது தான் மெயின். அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, எந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் வேணாலும் போ. நான் ஒரு சில நாடகங்கள், அதாவது ஒரு சில சீரியல்கள் வந்து ஷூட்டிங் நடக்கும்போது பார்த்துருக்கேன். டைலாக் ரைட்டர் கையில் டைலாக் வச்சுருக்கிறது வேறு மாதிரி வச்சுருப்பார். ஆனால் அங்கே போய்கிட்டு இருக்க சீன் வேறு மாதிரி போயிட்டுருக்கும். அங்கே என்ன சீன் போதோ அதை அவர் திருப்பி உட்காந்து ரிப்பீட்டடாக எழுதுவார். காரணம் என்னென்னா வரைமுறை கிடையாது. ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாரு, படம் போடுறவர் சொல்கிறாருங்க, அதனால இந்த சீன் பரவாயில்ல இருக்கட்டும். ஏங்க இந்த சீனில் அதிகமாக வந்து ஹீரோயினை ப்ரொமோட் பண்ணுறீங்க, இப்போ ஹீரோ டம்மி ஏங்க ஆகிட்டு போகுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஹீரோயின் நல்லா ப்ரொமோட் ஆகட்டுங்க, நமக்கு தேவை டிஆர்பி தானேங்க. இப்படி தான் பேசுகிறாங்களே தவிர ஒரு நல்ல கதைக்களத்தையோ இல்லை ஒரு நல்ல ஒரு அணுகுமுறை உள்ள ஒரு கருத்துக்களையோ வந்துட்டு சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்களையோ வச்சு மையமாக வச்சு இன்றைக்கி எத்தனை சீரியல் வருதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். கிடையாது. எதில் பார்த்தாலும் ஒருத்தனுக்கு 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி, ஒருத்திக்கு 2 புருஷன் 3 புருஷன், இதே தான்.